இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மிடில் கிளாஸ் பசங்க பார்க்க வேண்டிய ஒரு மூணு தரமான தமிழ் டப்பிங் படம் தான் பார்க்க போகிறோம். மூணு படமுமே தமிழ் டப்பிங் தான். ஆனால் மூணு படமே தமிழில் ரிலீஸ் ஆன படம் இல்லை. ஒன்று ஹிந்தியில் ரிலீஸ் ஆனது, ஒன்று இங்கிலீஷ் படம், இன்னொன்று வந்து அவங்க ஹிந்தி படம் தான். மொத்தம் மூணு படம். மூணு படமுமே ஆனால் தமிழ் டப்பிங்கில் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வந்து பாருங்கள். பொதுவாக வந்து மிடில் கிளாஸ் பசங்களோட லைஃபு, அவங்க க படுற கஷ்டங்களை வச்சு இந்த மூணு படமும் இருக்குது. இந்த மூணு படத்தை பற்றி சொல்கிறேன், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு படம் டுவெல்த்து ஃபெயில். கண்டிப்பாக அந்த படிக்கிற பசங்க, அதாவது மிடில் கிளாஸ் பசங்க, ஒரு பணக்கார பசங்க இல்லாமல் நார்மலாக லைஃப்பில் உள்ள பசங்க பார்க்க வேண்டிய படம் இந்த படம். கண்டிப்பாக டுவெல்த்து ஃபெயில். இந்த டைட்டில்லாம் போடுவாங்களே, என்ன படம்டா சாமி, அது இந்த படத்துக்கு தான் செட் ஆகும். டுவெல்த்து ஃபெயில் கண்டிப்பாக வந்து இந்த படத்தை பாருங்கள். இந்த படம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படம் ஹிந்தியில் ரிலீ ஹிந்தியிலிருந்து ரிலீஸ் ஆகி தமிழ் டப்பிங். இந்த படத்துக்கு ஐஎம்டிபி ரெண்டு பத் பத்துக்கு எட்டு புள்ளி ஒன்பது ஐஎம்டிபி ரேட்டிங். கண்டிப்பாக ஒரு ஒர்த்தான படம், நல்லா இருக்குது. இந்த படத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டாவது படம் வந்து the pursuit of the happiness. இந்த படமும் இங்கிலீஷ் படம் தான், ஆனால் தமிழ் டப்பிங்கில் இருக்குது. படம் வந்து ரெண்டாயிரத்தி ஆறில் ரிலீஸ் ஆகிருக்கு. இதுக்கு ஐஎம்டிபி ரேட்டிங் வந்து பத்துக்கு எட்டு. கண்டிப்பாக இந்த படம் அந்த டுவெல்த்து ஃபெயில் எப்படி ஹிந்தியிலேருந்து டப் பண்ணி தமிழில் வச்சுருக்காங்களோ அதே மாதிரி இங்கிலீஷ்லேருந்து ரிலீஸ் ஆகி தமிழ் தமிழில் டப் பண்ணி வச்சுருக்காங்க. படம் தரமான படம். இந்த மிடில் கிளாஸ் லைஃப்பை வந்து மிரட்டி விட்ருப்பாங்க. படம் வந்து கண்டிப்பாக ஃபேமிலியோட உட்காந்து பார்க்கக்கூடிய ஒரு தரமான படம். எந்த இடத்துலையும் இந்த ஓட்டி விடுறது, போர் அடிக்கிறது அந்த மாதிரி எதுவுமே போகாது. அந்த ஹீரோவோட லைஃப்பை வெறித்தரமாக காமிச்சிருப்பாங்க. நல்லாயிருக்கு படம். இந்த ரெண்டு படமுமே என்னோடய ஃபேவரட் உண்மையிலே. நீங்களும் பாருங்கள், கண்டிப்பாக ஒரு ஒர்த்தான படம். மூணாவது படம் வந்து தோனி. தோனியை பற்றி நான் பெருசாக சொல்லணும்னு அவசியம் இல்லை. நம்ம தோனி அவரோட லைஃப் தான் படமாக்கப்பட்டு ரிலீஸ் பண்ணது. அது தமிழ் டப்பிங் டப் தமிழ் டப்பிங்லேயும் இருக்குது. இது ரெண்டாயிரத்தி பதினாறில் ரிலீஸ் ஆகிருக்கு. இந்த படம் வந்து ஐஎம்டிபி ரேட்டிங் வந்து பத்துக்கு எட்டு. இந்த படத்தில் வர்ற வசனங்கள் எல்லாமே நிறைய பேர் ஸ்டேட்டஸில் வச்சுருப்பீங்க. அதனால் இந்த படத்தை பற்றி பெருசாக சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் படத்தை கண்டிப்பாக பார்க்காதவங்க இருந்தால் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மூணு படமும் மிடில் கிளாஸ் பசங்க பார்க்க வேண்டிய, கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு தரமான படம். அதுலேயும் இந்த டுவெல்த்து ஃபெயில் வந்து இந்த படிக்கிற பசங்க கண்டிப்பாக பார்த்தே ஆக வேண்டிய படம். நல்லாயிருக்கு. மூணு படமும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த படத்தை பற்றி அடுத்த படத்தில் பார்ப்போம்.